எல்லா கிளியும் எந்தனை கண்டால் இல்லாதோட நீ எனக்கருள்வாய். ஈரேழ் உலகமும் எனக்குறவாக ஆணும் பெண்ணும் அனைவரும் எனக்கா மண்ணாள் அரசரும் மகிழ்ந்துறவாகவும் உன்னை
அண்ணே, இப்போ தான் கடை திறந்தீங்களாண்ணே?
சரவணபவனே செயலொளி பவனே.
ஆமாடா. என்ன? சரி, நான் அப்புறம் வரேண்ணே. ஏய் நில்லு. என்ன பால் பாக்கெட் தானே, வாங்கிட்டு போ. இந்தா போ.
பாப்பா பாப்பா விடு, தக்காளி வச்சு விளாடக்கூடாது, பேசாமல் இரு. அங்கே ஒரு தக்காளி ஓடுது பாரு, போய் எடுத்துகிட்டு வா.
சாசிகா, இங்கே வா, இங்கே வா. எந்த பொருளையும் வேஸ்ட் பண்ணக்கூடாது. அது பின்னாடி ஒரு கதையே இருக்கும், சரியா? அம்மாட்ட கொடு.
அண்ணே வணக்கம், நல்லா இருக்கீங்களா அண்ணே? வியாபாரம்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு?
இங்கே ஒன்றும் வியாபாரம் இல்லைண்ணே, கொஞ்சம் டல்லு தானே. நாளைக்கு ஜாமான் வாங்க கூட காசு இல்லை, என்ன பண்ணுன்னு தெரில. இன்றைக்கி வியாபாரம் ஆகலைன்னா நாளைக்கு என்ன பண்ண போகிறேனோ. ஆமாண்ணே, மழை தண்ணியுமா இருக்குது, என்ன பண்ணுறது? நம்ம மாதிரி வியாபாரிகள் ஒவ்வொரு நாளும் சவாலாக தானே இருக்குது.
தொடர்மழை காரணமாக சென்னை கோயம்பேடு சந்தையில் காய்கறிகளின் 2 முதல் 3 மடங்கு வரை விலை உயர்ந்துள்ளது.